ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் இல்லையா? ஏன்னா எல்லாமே நல்லா இருக்கும். அது எல்லாமே கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை திரு சாவி அவர்கள் எழுதிய நினைத்ததும் நடந்ததும் அப்படிங்கிற ஒரு குடும்ப நகைச்சுவை சிறுகதை. கேட்கலாமா? இந்த கதையில எல்லா விஷயமும் இருக்குங்க. அதாவது ஒரு மெசேஜ் இருக்கு, ஒரு நீதி போதனை இருக்கு, காமெடி இருக்கு, வருத்தம் இருக்கு, சோகம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, எல்லாமே கலந்து கொடுத்திருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நகைச்சுவை சிறுகதைன்னு சொல்லலாம். அவருடைய நிறைய இடத்துல அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த உவமை உபமானங்களோட வந்திருக்கக்கூடிய அந்த டயலாக்ஸ் வந்து ரொம்ப பொருத்தமா இருக்கு. கதையோட நீங்க கேட்கறப்ப அது ரொம்ப நல்லா இருக்கும். கேட்கலாம். தீபாவளி நெருங்க நெருங்க காட்டுப்பாளையம் ஸ்டேஷன் மாஸ்டர் அடிக்கடி ரயில் என்ஜினை போல பெருமூச்சு விட ஆரம்பித்தார். காரணம், தம்முடைய நாலாவது பெண் மரகதத்தின் தலை தீபாவளியை கொண்டாட கையில் போதுமான பணம் இல்லாமைதான். அதிலும் இந்த கடைசி மாப்பிள்ளை மிகவும் முடுக்கான ஆசாமியாக இருந்தான். முன்கோபி, அசல் பச்சை மிளகாய். போன தடவை அவன் தலை நோன்புக்கு வந்திருந்த போதே மோதிரம் செய்து போடவில்லை என்று கோபித்துக் கொண்டு டிக்கெட்டு கூட வாங்காமல் ரயில் ஏறி ஊருக்கு போய்விட்டான். காரணம், அந்த ஸ்டேஷனில் டிக்கெட் விற்பதும் ஸ்டேஷன் மாஸ்டரே. ஆகையால் மாப்பிள்ளை மாமனார் முகத்தில் விழித்து டிக்கெட் வாங்க இஷ்டப்படவில்லை. எனவே இந்த தலை தீபாவளியிலாவது மாப்பிள்ளையின் பழைய கோபத்தை எல்லாம் தீர்க்க எண்ணியே அடிக்கடி பெருமூச்சு விடலானார் ஸ்டேஷன் மாஸ்டர். அன்று புதன்கிழமை 7:30 மணிக்கு வரவேண்டிய மெயில் வண்டி வழக்கம் போல் தாமதமாக 8:30 மணிக்கே வந்து சேர்ந்தது. ஸ்டேஷன் மாஸ்டர் இறங்கி வந்த கூட்டத்தில் தம் மாப்பிள்ளையும் இறங்கி வருவதைக் கண்டு திடுக்கிட்டு போனார். அவன் கேட்டண்டை வந்ததும் சமாளித்து கொண்டு, வாங்க மாப்பிள வாங்க என்று உபசரித்தார். ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அன்று இரவெல்லாம் தூக்கமில்லை. ஸ்டேஷனில் நைட் டியூட்டி பார்க்கும் போது கூட நிம்மதியாக தூங்கக்கூடிய அவருக்கு மாப்பிள்ளையின் விஜயம் பெருத்த கவலையை உண்டு பண்ணிவிட்டது. கையில் பணமில்லாத சமயத்தில் தானா இந்த பாழும் தீபாவளியும் மாப்பிள்ளையும் வந்து சேர வேண்டும். பாவம், ஸ்டேஷன் மாஸ்டர் பெரிய குடும்பஸ்தர். 20 வருட காலமாக ரயிலிலேயே உத்தியோகம் பார்த்து இப்போதுதான் 72.5 ரூபாய் சம்பளம் வாங்குகிறார்.
இந்த நிலைமையில் தலை தீபாவளியை எப்படி கொண்டாடுவது என்றே அவருக்கு புரியவில்லை. இன்னும் 3 நாட்களில் ஏதேனும் ஏற்பாடு செய்தாக வேண்டுமே என்பதை நினைக்க நினைக்க ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ரெட் சிக்னல் அணைந்து அணைந்து எரிவது போல இருந்தது. வெகு நேரம் வரையில் தீபாவளி செலவுக்கு என்ன செய்வதென்றே ஒன்றும் தோன்றாதவராய் யோசிக்கலானார். மன சோர்வினால் அவருடைய தலை கை காட்டி மரம் போல சாய்ந்து கிடந்தது. இதற்குள் கூட்ஸ் வண்டி ஒன்று வருவதாக அடுத்த ஸ்டேஷனில் இருந்து டெலிபோன் எச்சரிக்கை வந்தது. கூட்ஸ் வண்டியை வரவேற்பதற்காக அறையை விட்டு எழுந்து பிளாட்பாரத்துக்கு வந்தார். கூட்ஸ் வண்டி வந்து நின்றதும் சாமான்களை எல்லாம் போர்ட்டர் மாரிசாமியை பார்சல் அறையில் கொண்டு போய் போடச் சொல்லி கதவை பூட்டி சாவி கொத்தை கோட்டு பையில் போட்டுக்கொண்டார். இரவு வெகு நேரம் வரையில் அவருக்கு தூக்கமே வரவில்லை. கூட்ஸ் வண்டியில் வந்த கார்டு கொடுத்துவிட்டு போன பழைய தினசரி பத்திரிகை ஒன்றை வைத்து படித்துக் கொண்டிருந்தார். அதில் தபால் ஆபீஸில் கொள்ளை என்ற ஒரு சிறு விஷயம் அவருடைய கவனத்தை கவர்ந்தது. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அதிலிருந்து ஒரு சிறு எண்ணம் உதித்தது. அந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றவே கடைசியில் மனசாட்சிக்கும் அவருக்கும் ஒரு சிறு போராட்டமே நடந்தது. அந்த போராட்டத்தில் மனசாட்சிதான் தோல்வியுற்றது என்று சொல்ல தேவையில்லை. அதன்படி பார்சல் அறைக்குள் புகுந்து வேண்டிய சாமான்களை கொள்ளையடிப்பதே சரி என்று முடிவுக்கு வந்தார். போர்ட்டர் மாரிசாமி டியூட்டி முடிந்து வீட்டுக்கு போனதும் பார்சல் அறைக்குள் புகுந்து உள்பக்கம் தாளிட்டுக் கொண்டார். மார்பு பட் பட் என்று வேகமாக அடித்துக் கொண்டது. வெகு தூரத்தில் போய்க் கொண்டிருந்த கூட்ஸ் வண்டியின் நீண்ட ஊதல் சத்தம் அவருடைய செய்கையை வேண்டாம் என்று எச்சரிப்பது போல இருந்தது. தேகம் குப்பென்று வியர்க்க ஜன்னல் வழியாய் ரயில் போகும் திக்கை நோக்கினார். தொலைவில் இருந்த கைகாட்டி மரத்தின் சிவப்பு விளக்கு அபாயம் அபாயம் என்று கூறுவதைப் போல் கண்களை சிமிட்டியது. ஒருவாறு மனதை திடப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு பார்சலாக எடுத்து அவை ஒவ்வொன்றின் மீதும் இருந்த விலாசத்தை படித்து பார்த்தார். ஒரு பார்சலை நன்றாக பிரித்ததில் வைக்கோல் கூளங்களும் ரம்பத் தூள்களுமாக வந்து கொண்டே இருந்தன. கடைசியாக அதற்குள் ஒரு காகித பொட்டலம் தெரிந்தது. ஆவலுடன் அதை பிரித்து பார்த்தபோது ஸ்டேஷன் மாஸ்டருடைய முகம் பஸ்ஸை கண்ட பிரயாணியின் முகம் போல மலர்ந்தது. ஆஹா, என்ன ஆச்சரியம்! 3 கல் வைத்த மோதிரம், ஒரு சவரன் இருக்கலாம். அளவும் தன்னுடைய மாப்பிள்ளையின் விரலுக்கு சரியாக இருக்கும் என்று அவருக்கு பட்டது. சரி, இதை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டியதுதான் என்று அதை தமது சட்டை பைக்குள் போட்டுக்கொண்டார். அடுத்த பார்சலை உடைத்தார். அதில் 2 பட்டுப்புடவைகள் இருந்தன. பேஷ், மரகதத்துக்கும் தன்னுடைய மனைவிக்கும் ஆச்சு என்று நினைத்தார். இன்னொரு பார்சலில் வேஷ்டிகளும் மற்றொன்றில் பட்டாசு கட்டுகளும் கிடைத்தன. கடைசியில் ஒரு சாக்கு மூட்டையை அமுக்கி அமுக்கி பார்த்தார்.
அவர் நினைத்தபடியே மூட்டை நிறைய உளுந்துகள் இருந்ததைக் கண்டு, நல்ல வேளை தீபாவளிக்கு இட்லியும் தோசையுமாய் ஜமாய்த்து விடலாம் என்று சந்தோஷப்பட்டார். ஸ்டேஷன் மாஸ்டர் எல்லா சாமான்களையும் எடுத்து இரவோடு இரவாக கொண்டு போய் வீட்டில் சேர்த்தார். ஸ்டேஷனுக்கும் அவர் வீட்டுக்கும் நேர் வழியில் போவதென்றால் ஒரு பர்லாங்கு தூரம் இருந்தது. அதற்காக அவர் பிளாட்பாரத்தின் இரும்பு வேலி சட்டங்களில் ஒன்றை பெயர்த்து குறுக்கு வழி போட்டிருந்தார். பார்சல் அறையில் களவாடிய சாமான்கள் அவ்வளவும் குறுக்கு வழியில்தான் வீடு போய் சேர்ந்தன என்று சொல்ல தேவையில்லை. பொழுது விடிவதற்குள் மற்ற பார்சல்களை எல்லாம் ஒழுங்காக மூடி அடுக்கிவிட்டு கதவை இழுத்து பூட்டிக் கொண்டு புக்கிங் அறைக்குள் வந்து உட்கார்ந்து கொண்டார். ஏறக்குறைய தீபாவளிக்கு வேண்டிய எல்லா சாமான்களும் சிரமமின்றி கிடைத்து விட்டதை பற்றி பெருத்த சந்தோஷம் அடைந்தார் ஸ்டேஷன் மாஸ்டர். ஆனால் விஷயம் மேலதிகாரிகளுக்கு தெரிந்துவிட்டால் உத்தியோகத்துக்கு சீட்டு விழுவதோடு தலைக்கே அல்லவா தீங்கு நேரிடும் என்று நினைக்கும் போது அவர் தலை வேதனையால் கனத்தது. இரவு ஸ்டேஷனுக்கு வந்த பார்சல்கள் அனைத்தையும் கையெழுத்து போட்டு அவரல்லவா வாங்கி வைத்திருக்கிறார். மேலதிகாரிகளுக்கு எப்படி பதில் சொல்வது என்று நன்றாக யோசித்தார். ஐயோ, விஷயம் தெரிந்துவிட்டால் ஊரெல்லாம் சிரிப்பார்களே, அப்புறம் நம்முடைய மானம் என்னத்துக்கு ஆச்சு? வந்திருக்கும் மாப்பிள்ளைதான் என்ன நினைக்க மாட்டான்? தப்பி தவறி விஷயம் தெரிந்து போனால் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்று அவர் முடிவு செய்து கொண்டார். அப்படி தற்கொலை செய்து கொள்வதாயிருந்தால் தூக்கு போட்டுக் கொண்டோ விஷம் அருந்தியோ உயிரை விடக்கூடாது. ரயிலில் 20 வருஷ சர்வீசுக்கு பிறகு வேறு இடத்தில் போய் உயிரை விடுவதாவது? அப்படி உயிரை விட்டால் தண்டவாளத்தில் தலையை வைத்து ரயில் அடியிலேயே தான் உயிரை விடுவேன் என்று தமக்குத்தானே தீர்மானம் செய்து கொண்டார். பலவிதமான யோசனைகள் இருதயத்தில் புகுந்து கொண்டு வேலை செய்ய ஆரம்பித்தன. போலீஸ்காரர்கள் வருவது போலவும் தம்மை கைது செய்து கொண்டு போவதைப் போலவும் நினைத்து நடுங்கினார். கடவுளுக்கு ஏழைகளின் மீது இரக்கம் உண்டு என்பதே நிச்சயம் என்றால் நம்மை இந்த பேராபத்தில் இருந்தும் காப்பாற்ற வேண்டியது அவருடைய பொறுப்பாகும் என்று பாரத்தை கடவுள் மீது போட்டார். பொழுது விடிந்ததும் ஸ்டேஷன் மாஸ்டர் மெதுவாக கூட்ஸ் வண்டி மாதிரி நடந்து வீட்டை அடைந்தார். ஆழ்ந்த யோசனையோடு இருக்கும்போது கூட்ஸ் வண்டி போலவும் உற்சாகமான சமயங்களில் மெயில் வண்டியைப் போலவும் நடப்பது அவருடைய வழக்கம். சாமான்களை எல்லாம் கண்டதும் வீட்டில் மாப்பிள்ளை, பெண், மனைவி எல்லோரும் ஒரே குதூகலமாக இருந்தார்கள். அந்த ஆனந்தத்தில் மாப்பிள்ளை எல்லோரையும் அழைத்து கொண்டு சினிமாவுக்கு போவது என்று நிச்சயித்தான்.
அன்று இரவு எல்லோரும் சினிமாவுக்கு போனதும் ஸ்டேஷன் மாஸ்டர் ஸ்டேஷனுக்கு வந்து தமது அறையில் உட்கார்ந்து சிந்தனை செய்யத் தொடங்கினார். இந்த காட்டுப்பாளையம் ஸ்டேஷனுக்கு எவனாவது ஒரு திருடன் வந்து பார்சல் அறையை கொள்ளையடித்துக் கொண்டு போனால் அந்த அறையிலிருந்து தாம் களவாடிய சாமான்களையும் திருடன் கொண்டு போய் விட்டதாக சேர்த்து சொல்லி தப்பித்துக் கொள்ளலாமே என்றுதான் ஸ்டேஷன் மாஸ்டர் அவ்விதம் நினைத்து பார்த்தார். திருடர்கள் இருக்கும் விலாசம் தெரிந்தால் ஒரு கடிதம் போட்டாவது வரவழைக்கலாமே என்றும் அவர் வருத்தப்பட்டார். ஸ்டேஷன் மாஸ்டர் நினைத்தபடி அதிர்ஷ்டவசமாக அன்று இரவே ஒரு வாஸ்தவமாக ஒரு திருடன் வந்தான். மணி 11 இருக்கலாம். எங்கே பார்த்தாலும் ஊமை இருட்டு சூழ்ந்து கொண்டிருந்தது. லேசாக தூற்றல் வேறு. அப்போது ஸ்டேஷன் வேலியின் சந்து வழியாக நுழைந்து வந்தான் யாரோ ஒரு ஆசாமி. அவன் தன்னை ஒரு பிச்சைக்காரன் என்றும் தூற்றலாய் இருப்பதால் இரவு படுத்துக்கொள்ள பிளாட்பாரத்தில் இடம் தர வேண்டும் என்றும் ஸ்டேஷன் மாஸ்டரை கெஞ்சி கேட்டுக்கொண்டான். அவன் இஷ்டப்படியே ஸ்டேஷன் வராந்தாவிலேயே படுத்துக் கொள்ளச் சொன்னார் அவனை. ஸ்டேஷன் மாஸ்டர் தயாராக 3 கஜ நீளத்தில் ஒரு கயிற்றை கொண்டு வந்து பக்கத்தில் வைத்துவிட்டு தூங்குவதைப் போல் பாவனை செய்து கொண்டார். 3 கஜ கயிறு ஸ்டேஷன் மாஸ்டர் தூக்கு போட்டுக் கொள்வதற்கென்று நேயர்கள் ஊகித்தால் அது தவறு. மணி 12 அடித்தது. ஒரே இருட்டு. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்திருக்கிற பிச்சைக்காரன் திருடனாக மாறக்கூடாதா என்று கவலைப்பட்டார். அவர் எதிர்பார்த்தபடி என்ன அதிசயம்! படுத்துக் கொண்டிருந்த ஆசாமி மெதுவாக எழுந்து வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் தூங்கிவிட்டாரா என்று கவனித்தான். ஸ்டேஷன் மாஸ்டர் தூங்குவதைப் போல் பாசாங்கு செய்தார். வந்தவன் ஸ்டேஷன் மாஸ்டர் நல்ல தூக்கத்தில் இருப்பதைக் கண்டு மெதுவாக பார்சல் அறை பக்கம் வந்து சிரமப்பட்டு கதவை உடைத்து உள்ளே நுழைந்தான். அந்த சமயம் பார்த்து ஸ்டேஷன் மாஸ்டர் அவன் பின்னாலேயே வந்து அவனுடைய இரு கண்களையும் தம் இரு கரங்களாலும் பொத்திக் கொண்டார். நான் யாரு கண்டுபிடி பார்க்கலாம் என்று அவனிடம் கண்ணாமூச்சி வேடிக்கை பண்ணினார். திருடன் நடுநடுங்கி போய் ஐயோ என்று அலறினான். ஸ்டேஷன் மாஸ்டர் அவனை தைரியப்படுத்தி, பரவாயில்லப்பா, பயப்படாத, பாவம் நீ என்ன செய்வ, தீபாவளிக்கு சாமான்கள் இல்லாம கஷ்டப்படுவியே, இதோ இந்தா என்று சொல்லி தாமாகவே சாமான்களை எல்லாம் எடுத்து திருடன் கையில் கொடுத்தார். வந்தவன் இதையெல்லாம் கண்டு திருடன் மாதிரி விழித்தான். ஸ்டேஷன் மாஸ்டர் மேலும் அவனை தைரியமூட்டி, ஆனா நீ ஒண்ணு மட்டும் செய்யணும், போற போது நீ என்ன என்னுடைய நாற்காலியில கட்டி போட்டுட்டு போகணும், கயிறு கூட தயாரா வச்சிருக்கேன், இல்லாட்டா நீ திருடிக்கிட்டு போகும்போது நான் சும்மா பாத்துக்கிட்டு இருந்ததாகவோ அல்லது தூங்கிக்கிட்டு இருந்ததாகவோ என்னுடைய பேர்ல குற்றம் ஏற்பட்டுடும், அதுக்காக தான் கட்டி போட சொல்றேன் என்றார் அவர். திருடனுக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் வார்த்தைகளில் நம்பிக்கை பிறந்தது.
இவர் இவ்வளவு சாதுவானவர் என்று தெரிந்திருந்தால் இந்த அரைக்கதவை உடைக்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டியதில்லையே. முன்னாடியே சாவியை இவரிடம் கேட்டு வாங்கி திறந்திருக்கலாமே என்று வருந்தினான். பிறகு அவர் சொன்னபடியே நாற்காலியில் அவரை கட்டி போட்டுவிட்டு சாமான்களை எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தான். திருடன் ஓடி மறைவதை நன்றியோடு பார்த்து கொண்டிருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கண்கள் பச்சை விளக்குகளைப் போல பிரகாசமாக ஜொலித்தன. மறுநாள் பொழுது விடிந்து மாரிசாமி டியூட்டிக்கு வந்தபோது ஸ்டேஷன் மாஸ்டர் நாற்காலியில் கட்டி போட்டு கிடப்பதையும் பார்சல் அறை உடைக்கப்பட்டு சாமான்கள் சிதறி கிடப்பதையும் கண்டு திடுக்கிட்டு போனான். ஸ்டேஷன் மாஸ்டரை கட்டுகளில் இருந்து விடுவித்து சங்கதியை தெரிந்து கொண்டான். உடனே ஸ்டேஷன் மாஸ்டர் தலைமை ஆபீஸுக்கு விஷயத்தை சுருக்கமாக தந்தி மூலம் அறிவித்தார். களவு போன சாமான்கள் ஜாபிதாவுடன் தாம் எடுத்துக்கொண்ட சாமான்களையும் சேர்த்துத்தான் தந்தி கொடுத்தார் என்று சொல்ல தேவையில்லையே. பிறகு அவருடைய வேதனைகள் எல்லாம் தீர்ந்து தலையிலிருந்து ஒரு பெரிய பாரம் இறங்கியதைப் போல உணர்ந்தார். சாவதானமாக எல்லா வேதனைகளையும் முடித்துக்கொண்டு பெருத்த மன நிம்மதியுடன், அப்பாடா, தீபாவளியை இனி சந்தோஷமாக கொண்டாடலாம் என்று, இனிமேல் பயமில்லை. மேலதிகாரிகளோ போலீசோ நம் மீது சந்தேகப்படுவதற்கு துளி கூட நியாயமில்லை. கதவு உடைபட்டிருந்ததையும் நான் நாற்காலியில் கட்டி போட்டு கிடந்ததையும் மாரிசாமியே கண்ணால் பார்த்திருக்கிறான். அவன் சொல்லும் சாட்சியே போதுமானது என்று தம்மை தாமே சமாதானப்படுத்திக் கொண்டார் ஸ்டேஷன் மாஸ்டர். இந்த மன திருப்தியுடன் உற்சாகமாக மெயில் வண்டியைப் போல நடந்து வீட்டை அடைந்தார். ஆனால் என்ன ஆச்சரியம், என்ன அதிர்ச்சி! ராத்திரி அவருடைய மாப்பிள்ளை, மனைவி எல்லோரும் கதவை பூட்டிக் கொண்டு சினிமாவுக்கு போயிருந்த சமயம் அவர் வீட்டில் வேறு யாரோ ஒரு திருடன் புகுந்து தீபாவளிக்காக அவர் சேகரித்து வைத்திருந்த அவ்வளவு சாமான்களையும் கொள்ளையடித்துக் கொண்டு போயிருந்தான். வீட்டில் அவர் காலடி எடுத்து வைத்தபோது எல்லோரும் குய்யோ மொய்யோ என்று அலறிக் கொண்டிருந்தார்கள். விஷயத்தை கேட்ட ஸ்டேஷன் மாஸ்டருடைய தலை ரயில் சக்கரம் போல சுழன்றது. முகம் பிரம்மகத்தி பிடித்த மாதிரி களையிழந்து காணப்பட்டது. இந்த கன்றாவியை காண சகிக்காத மாப்பிள்ளை மாமனார் மீது இரக்கம் கொண்டான். பிறகு மாமனாரை அழைத்து, நடந்ததை பத்தி கவலைப்படாதீங்க மாமா, எனக்கு மோதிரம் ஒண்ணும் வேண்டாம், என்கிட்ட 50 ரூபாய் பணம் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு தீபாவளி பண்டிகை நடத்துங்க என்றான். மாப்பிள்ளை கொடுத்த பணத்தை கொண்டு ஸ்டேஷன் மாஸ்டர் வீட்டில் தலை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. இந்த தடவை மாப்பிள்ளை ஊருக்கு போகும்போது எந்த விதமான மனஸ்தாபமும் இன்றி மரகதத்தோடு டிக்கெட் வாங்கிக் கொண்டே ரயில் ஏறினான்.
சாவி எழுதிய நினைத்ததும் நடந்ததும் சிறுகதை முற்றும். இந்த கதை வெளிவந்த ஆண்டு 1945. ஸோ இந்த கதையில நிறைய இடத்துல நான் வந்து எல்லோ கலர்ல மார்க் பண்ணியிருப்பேன். அது எல்லாமே நல்ல நகைச்சுவை உணர்வோட, அல்லது அவர் வேலை செஞ்சிட்டு இருந்தது ரயில்வே ஸ்டேஷன் இல்லையா, அங்கதானே ஸ்டேஷன் மாஸ்டரா இருந்தாரு, அதனோட உவமையோடவே அதை ஒப்பிட்டு சொன்னது ரொம்ப ரொம்ப ரசிக்கத்தக்க வகையில இருந்தது. தப்பு செஞ்சவருக்கு தண்டனையும் கிடைச்சிருச்சு, கிடைக்கும் கண்டிப்பா அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருக்காரு இந்த கதையில. ரொம்ப சூப்பரான கதைங்க.